Hey hi, hope you having an amazing day. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். இதான் என்னுடைய சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நண்டு குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடிக்கிற வெயிலில் நண்டு குழம்பு தேவையா அப்படின்ற மைண்ட் வாய்ஸ் கேட்குது. பட் ஓகே, இது வந்து தேங்காய் எல்லாம் போட்டு நம்ம செய்கிறனால ரொம்ப ஹீட் இருக்காது, பட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பை வந்து நல்லா சட்னி கரைக்கிற மாதிரி ஸ்மூத்தாக நான் அரைச்சிக்கிறேன். சைடில் ஒரு பவுலில் சின்ன வெங்காயம் அண்ட் பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் அரைச்சிருக்கிறேன், தக்காளி அரைச்சிருக்கேன், புளி கொஞ்சமாக ஊற போட்டிருக்கேன். புளி வேணாம் அப்படின்னா நீங்கள் லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ப்ரிப்ரேஷன் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு பேனில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டு அது நல்லா வெடிக்க விட்டுருவோம். வெடித்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வந்து நல்லாவே வதங்கணும். என்றைக்குமே வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்சம் கேரமலைஸ் ஆகிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த ப்ரௌன் வர வரைக்குமே நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நல்லா அந்த ஆயிலில் சூப்பராக அதை வதக்கி எடுத்துருவோம். அது வதங்கிட்டே இருக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். அந்த ஆயிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சாட்டே பண்ணுறது நல்லது. நான் ஏன் வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன்னா, அந்த ரா ஸ்மெல் ஃபஸ்ட்டே போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேண்டிய வேலைகள் எல்லாமே நம்ம ஒன்றா பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அந்த ஆயிலில் வதக்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். அது நல்லா வதங்கி லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா தக்காளி அரைச்சி வச்சதை ஆட் பண்ணுறேன். இதுதான் நமக்கு இப்போது பேஸ் கிரேவியாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம தேங்காவை வந்து ஆட் பண்ணுவோம். இது கொஞ்சம் ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா அது கொஞ்சம் நேரம் பாயில் பண்ண விட்டுருங்க. இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணுறேன். தனியாத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுவுமே ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா அது கொஞ்சம் அந்த கிரேவியோடு அப்படியே கொதிச்சா நல்லாயிருக்கும். இது இப்போ நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச புளி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். வெரி ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் புளி தான் அது. கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணுறோம். இது ரொம்ப ஆட் பண்ணிவிட்டு இதுவும் லைட்டாக அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம்.
இது இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து இந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நிறைய பேர் வந்து தேங்காய் ஆட் பண்ணி நண்டுலாம் செய்ய மாட்டாங்க. எனக்கு வந்து இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இது ஒன் ஆஃப் the style. நம்ம எப்படி மிளகுலாம் போட்டு நம்ம செய்கிறோமோ அதுவுமே என்னோடய சேனலில் கொடுத்துருக்குறேன். நான் உங்களுக்கு மேலே வந்து க்யூ கார்டில் வந்து நான் போடுறேன். இப்போது வந்து இந்த தேங்காய் ஆட் பண்ணி இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சோம்பு, சீரகம் அந்த ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இது பண்ணி இப்போ நீங்கள் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மிடில் ஃப்ளேமில் வச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும். மிடில் ஃப்ளேமில் கொதிக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நண்டு இப்போ ஆட் பண்ணி இப்போ அந்த மிக்சரை வந்து கொதிக்க விட்டுடலாம். இது வரைக்கும் நான் சால்ட்டை வந்து ஆட் பண்ணலை, லாஸ்ட்டில் தான் நான் வந்து சால்ட் ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து அதை போட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மசாலாவோடு ஜெல்லாகி அது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிக்கும் போது அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா இன்ஃப்யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணலாம். குழம்பு அப்படியே லைட்டாக கொதித்து வரும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அது ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெசிபி பண்ணி நல்லா ஹாட் ரைஸோட இல்லாட்டினா வந்து கீ ரைஸ், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் டைமில் ரொம்ப மிளகு நண்டுலாம் சாப்பிட்டு ரொம்ப ஹீட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வெயில் டைமில் சளி பிடிச்சி கஷ்டப்படுறாங்க அது மாதிரிலாம் நீங்கள் இந்த ரெசிபி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணணும். சால்ட்டும் கொஞ்சமாக மிளகுத்தூள் வேணும்னா நம்ம அந்த காரத்துக்காக ஆட் பண்ணிவிட்டு நம்ம அது இன்னொரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிடலாம். நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து லாஸ்ட்டாக சால்ட்டும் பெப்பரும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை டேஸ்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு கொதி வெந்தோடனே அதை மூடி நான் ஓரமாக வச்சுட்டேன். ஓரமாக வச்சு அன்றைக்கி நாங்கள் ரைஸ் கூட அதை வந்து சாப்பிட்டோம். உங்களுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் எதுலையாவது நீங்கள் காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன்று பச்சை மிளகாய் ஜாஸ்தியாக போடலாம், இல்லை காஞ்ச மிளகாய் தூள் போடலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிடுங்க. நான் கரம் மசாலாலாம் எதுவும் ஆட் பண்ணலை. சிம்பிளாக அந்த மாதிரி நம்ம சோம்பெல்லாம் வச்சு அரைச்சதுனால நான் கரம் மசாலா ஆட் பண்ணலை. இப்போ ரைஸில் போட்டு நான் சாப்பிட்றேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப tasty யான ஒரு ஹெல்த்தியான ஒரு recipe. Let your cooking time be a happy time. Do like, share and subscribe to my channel. Thanks for watching. Bye.